அடுத்து துலாம் ராசிக்காரர்கள், வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா அது இந்த வருஷம் தான். பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் வருது. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்தா ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்தா ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். நான் ஏன் சார் ஊரை விட்டு ஓடி போக போறேன்? நீங்க ஊரை விட்டு ஓடி போக சொல்ல, ஆனா ஒன்பதாம் வீட்டில் இருந்தா ஊரை விட்டு கூட ஓடி போகலாம். அந்த அளவுக்கு நல்ல நேரம். ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்னங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய சகல விதமான வியாதிகளும் சரியாகிறது. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மூன்றை பார்க்கிறார். முயற்சிகளை சரி பண்றார். முயற்சி, இந்த உலகத்திலே ஒரு விஷயத்தை தீவிரமாக அடைய வேண்டும் என்ற முயற்சி செய்யும் ஒருவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. முடிவு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பா இன்னைக்கு சாயந்தரம் சரக்கு தான். உலகத்தின் எந்த சக்தியாலும் உங்களை தடை பண்ண முடியாது. அது என்ன பண்ணாலும் ஜம்ப் பண்ணி ஓடி போய் நீங்க நினைச்ச சாதிச்சுட்டு தான் வருவீங்க. ஒரு சின்ன விஷயமே இவ்வளவு தூரம் அப்படின்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம தீவிரமா உருப்படணும்னு நினைச்சா நம்ம எவ்வளவு சீக்கிரம் உருப்படலாம் இல்லையா? நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை தீவிரமா செயல்படுத்துறோம். நீங்க இப்ப பொதுவா உட்காந்து பார்த்துட்டு இருப்போம் சார், நமக்கு திடீர்னு ஒரு மூடு வந்துடும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைச்சா அதை நம்ம கண்டிப்பா பண்ணிடுவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் பிரச்சனை. நிறைய கனவுகள் வரும். நாளைக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சரக்குக்கு தானோ டென்ஷனுக்கு நோ இன்னையோட கூடினோம் எல்லாம் சொல்லுவோம். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ஒரு நாலு நாள் அஞ்சாவது நாள் எங்க போவாங்க, திரும்பவும் குடிக்கதான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் இதே வேலை. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நல்லதே செய்யணும்னு நினைச்சா கூட நம்ம அந்த நல்லதை பெறக்கூடிய மனநிலை நம்ம இல்லை. நம்மளை சுத்தி இருக்கிறவன் எல்லாரும் நமக்கு ஒண்ணு, இவங்களோடலாம் இருக்கிற வரைக்கும் சத்தியமான உருப்பட மாட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரி தான். உண்மையிலேயே நமக்கு யாரையாவது பிடிக்கலன்னா என்ன பண்ணணும், அவங்கள நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். ஏன் சொல்லுங்க, நம்ம கூட சேர்ந்தப்பறம் உருப்பட போறான். ஸோ அப்போ ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு இந்த வருஷமாவது உருப்படுறதுக்கு ஒரு வழியை காட்டுறாரு. தயவு செய்து இந்த வருடமாவது இந்த வீணா போன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு நம்ம பொழைக்கிற வழியை மட்டும் யோசிச்சிங்கன்னா இந்த வருடம் மாதிரி ஒரு சூப்பரான வருடம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமான rasi palan நான் கேட்டதே இல்லை சார். சார் சத்தியமா யோசிச்சு பாருங்க, நீங்க பாட்டுக்கு கரெக்டாக தான் இருப்பீங்க. ஒரு அஞ்சு மணிக்கு வந்து ஒருத்தர் அலாரம் அடிச்ச மாதிரி ஞாபகப்படுத்தி விடுவாரு, சாயந்தரம் அப்புறம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லா ப்ரோக்ராம் கேன்சல். அது வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். இவனையெல்லாம் வச்சுட்டு உருப்பட போறோம். ஸோ நான் சொல்றது கமெண்ட் போடுங்க கீழே, உண்மையா இல்லையான்னு போடுங்க. ஸோ அப்போ நிறைய பேர் அப்போ வீட்டுக்கு போகணுங்கிற நமக்கு தோணவே தோணாது. பாவம் நீங்க வேற வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, யாராவது ஒருத்தர் லீடு கொடுக்கும்போது நமக்கு தோணும், ஆமா இல்லை நம்ம வந்து லேட் ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணமே வரும். ஸோ அந்த மாதிரி ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பெரிய ஏற்றங்களை மாற்றங்கள்லாம் தரப்போகிறார். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தான் கல்யாணம் ஆக போகுது, நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது போன்ற நல்ல விஷயங்களா துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடம் உழைக்கின்ற வழியை நோக்கி போகிறீங்க. இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரத்தில் போயிட்டுருக்காருங்க. ஆயுள் ஸ்தானாதிபதி.
எப்படியாகப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மருத்துவ செலவுகள் உங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ உங்கள் துணைவியாருக்கோ உங்களை சார்ந்தவங்களுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ நீங்கள் வளர்க்கக்கூடிய பிராணிகளுக்கோ சரி ஏதோ ஒரு வகையான மருத்துவ செலவுகள் விரைய செலவுகள்னு போய்கிட்டே இருக்குங்க துளாராசிக்காரங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசிக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியமான கிரகங்க. அவர் வந்து இந்த வருஷத்தில் முதல்ல உங்களுடைய அஞ்சாம் பாவத்தில் இருந்து தான் கன்னிராசிக்கு குழந்தைகளை தரக்கூடிய அஞ்சாம் பாவத்தில் இருந்து தான் இந்த வருஷத்தை துவங்கி வைக்கிறார். அதனால் இந்த வருஷம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்காக இருக்கட்டும், அல்லது ஏற்கனவே நல்ல குழந்தை இருக்குது அவங்களுக்கு நல்லா படிக்கணும், நல்லா அபிவிருத்தி ஆகணும், குழந்தைங்க படிப்பில் நல்லா நாட்டம் இல்லாமல் இருக்காங்க, விளையாட்டுத்தனமாகவே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு வரமாட்டேங்குது, அவங்க குழந்தைகளுக்கு ஒரு பொறுப்பு வரமாட்டேங்குது, குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆனால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு சிறுபுள்ளத்தனமாக இருக்காங்க அப்படின்னு எவ்வளவோ இருக்குது இல்லைங்களா. அவங்க அவங்களுடைய பொறுப்பை உணர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வருடமாக இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னிராசிகளுக்கு இருக்குதுங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, குழந்தை ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு குழந்தையினால் நல்ல வளர்ச்சி, குழந்தைகள்னால அவங்களுக்கு கௌரவம் ஏற்பட போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா செவ்வாய் பகவானுங்க. ஏன்னா இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர். இந்த இரண்டு ஏழுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானம், கலத்திரஸ்தானம். இந்த ஸ்தானாதிபதியாக இருப்பவர் செவ்வாய் பகவான். அவர் பத்தாம் பாவத்தில் இருந்து இந்த வருடத்தை துவங்குறாருங்க. அதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை உருவாக்குறாருங்க. ரொம்ப நாளாக கன்னிராசிக்காரங்க நாங்கள் திருமணமே நடைபெறலைங்க, எப்போதாங்க திருமணம் நடக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் இந்த வருடம் கைகூடும். அதை உறுதி செய்யும்படியாகத்தான் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார். ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதி அவர். அப்புறம் இந்த வருடம் ஆறில் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆகட்டும் கேது பகவான் ஆகட்டும் இவங்க ரெண்டு பேருமே பெயர்ச்சி ஆகிறாங்க. அது வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு ராகு பகவான் பின்னோக்கி வரார், கேது பகவானும் பின்னோக்கி போகிறார். எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இப்படி இப்படி நேராக வருதுன்னா ராகுவும் கேதுவும் பின்னோக்கி வரக்கூடியது எப்படின்னா மீனம், கும்பம், மகரம், தனுசு, விருச்சிகம்னு பின்னோக்கி போகும். அப்படி தான் வந்து உங்களுக்கு ராகுவும் கேதுவும் உங்களுடைய பன்னெண்டுலேருந்து பதினொன்றுக்கு கேது, அதே போல் ஆறுலேருந்து அஞ்சுக்கு ராகு வராருங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு. இந்த கேது பகவான் பதினொன்றில் போவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். ஏன்னா அது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் செல்லக்கூடிய கேது பகவான் வெளிநாடுகள் செல்லக்கூடிய யோகத்தை உங்களுக்கு வழங்குறாருங்க. ரொம்ப நாளாக வெளிநாட்டில் தாங்க நான் இருக்கேன், எப்போ தான் இதுலேயே ஒரு துறை மாறணும், இந்த கண்ட்ரிக்கு வந்தேன் அல்லது இன்னொரு கண்ட்ரிக்கு நான் மாறணும், இல்லைன்னா எனக்கு ஏதோ இதில் வீசா பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் ஒரு இது இருக்கிறவங்களுக்கு வீசா பிரச்சனை இருந்தால் அந்த வீசா நிவர்த்தி ஆகும். இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாறுவீங்க. அந்த ஒரே நாட்டிலே இருக்கீங்க, ஆனால் அதிலேயே வந்து ஒரு கம்பெனி மாறணும்னாலும் கம்பெனி மாறுவீங்க. எப்படின்னு ஒரு நல்ல பலன்கள் கேது பகவான் உங்களுக்கு உறுதி செய்கிறார். பதினொன்றாம் பாடத்தில் லாப கேதுவாக. அஞ்சாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு பகவான், அங்கே ஏற்கனவே சனி பகவானும் இருக்கார். அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகு இருக்கிறதுனால பொதுவாக ஆறில் ஏற்கனவே இருந்த சமயத்தில் உங்களுக்கு கடனை உருவாக்கியிருப்பார். யாருக்கிட்டையாவது நீங்கள் கடன் பட்டு இருக்கலாம், அல்லது ஏதாவது வாடகை சுமை அதிகரிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ அஞ்சுக்கு வர்றதுனால வாடகை சுமை குறையும், கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா அடைச்சி முடிப்பீங்க, கடனை அடைச்சி முடிப்பீங்க. அதனால் புதிய சொந்த வீடுகள் வாங்கக்கூடிய, கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான், ஏன்னா நாலாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல போகிறதுனால சொந்த வீடு வாங்குறது, சொந்தமாக ஒரு உல்லாசமான காரு, வாகனம் வசதி வாய்ப்புகள், வெஹிக்கிள் வாங்குறதுன்னு நல்லா செய்ய போகிறீங்க. இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சில் துளாராசிக்காரங்க ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க இந்த வருஷம் துளாராசிக்காரங்க. அது மட்டும் அல்லாமங்க உங்களுடைய ராசிநாதன் வந்து இந்த வருஷம் நல்ல ஒரு பயிற்சியில் இருக்கார். அதனால் சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. எப்போல்லாம் எதுவாக சோர்வு நிலை உங்களுக்கு தெரியுங்க. துளாராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இதை செஞ்சால் நம்ம வளருவோன்னு தெரியும். ஆனால் அந்த வளர்ச்சியை நீங்கள் செய்யாமலே இருக்கீங்க. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சே செய்ய முடியாத பல விஷயங்களை இந்த வருடம் நீங்கள் செய்வீங்க. ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் செய்வதற்கும் அந்த கிரகங்கள் உருவாகணும். அந்த கிரகம் உருவானா தான் அந்த செயலில் நீங்கள் ஈடுபட முடியும். அல்லது எண்ணத்திலேயே அது போயிடும். அந்த எண்ணத்தில் இருப்பது செயலுக்கு வரணும். அந்த செயலு திருப்தியாக இருக்கணும். அந்த திருப்தியானது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளை ஏற்படுத்தணும். அப்படியான சூழ்நிலைகள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு துளாராசிக்காரங்களுக்கு வழங்குது. அதனால் நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகள் தரும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கி தராருங்க. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரத்தில் போயிட்டுருக்காருங்க. ஆயுள் ஸ்தானாதிபதி ஆயுள் ஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் போகக்கூடிய குரு பகவான் வக்கரத்தை நிவர்த்தி செய்கிறார் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை. அந்த பிப்ரவரி பத்து வரை உங்களுக்கு நல்ல பலனை குரு கொடுத்துருப்பாருங்க. அதுக்கப்புறம் நேர்கதிக்கு மாறுறாரே, அப்போ கொஞ்சம் கெடுப்பலன் அப்படிலாம் பயப்படாதீங்க.
ஏன்னா அவர் வந்து மே பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு ஒன்பதுக்கு அவர் வந்து குரு பகவான் மாறிடுவார். ஒன்பதுல குரு போகக்கூடிய காரம் நல்ல வளர்ச்சி தருவாருங்க, அமோக வளர்ச்சிகளை தருவார். ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குரு பகவான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியாகப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும், ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மருத்துவ செலவுகள் உங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ உங்கள் துணைவியாருக்கோ உங்களை சார்ந்தவங்களுக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கோ பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ நீங்கள் வளர்க்கக்கூடிய பிராணிகளுக்கோ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சாதாரண செடி கொடி புல் பூண்டு தாவரங்களுக்கோ ஏதோ ஒரு சீக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு வகையான மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள்னு போய்கிட்டே இருக்குங்க துளாராசிக்காரங்களுக்கு. ஏன்னா குரு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால அந்த குரு பகவானும் மாறி இப்போ ஒன்பதுக்கு வந்து விடுவார். ஒன்பதுல லா அது வந்து பூர்வ புண்ணிய பாக்கிய குருவாக ஆறாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தில் போகிறது கேட்கணுங்களா, அமோக வளர்ச்சிகள். குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பாஸ் கூடவே இருந்து ஒரு வேலைக்காரனை வேலை வாங்கி செஞ்சால் அந்த வேலை எப்படி இருக்கும், அப்படியான வேலையை உங்களுக்கு குரு பகவான் செய்ய போறாருங்க இந்த வருஷம். நல்ல வேலைகளை அபரிமிதமான உழைப்புகளை உழைத்து அதன் மூலமாக சொற்பமான வருமானத்தை ஈட்டக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சில் வருமானம் பெருகும். நீங்கள் எவ்வளவு உழைப்பை அந்த உழைப்பை போடுறீங்களோ அதை விட இரட்டிப்பான மடங்கு லாபம் கைகூடும். இந்த வருடம் நல்ல வருடமாக அமைகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு முக்கியமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி. அதை பற்றி தெளிவாக உங்களுக்கு சொன்ன வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள்லாம் வருதுன்னு. அது மட்டும் இல்லை, ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரம் அடைகிறார். அது எப்படின்னா நவம்பர் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்த வருடமான ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரை இந்த குரு பகவான் ஒன்பதாம் பாவத்திலே உங்களுக்கு வக்ரத்தை ஏற்படுத்துகிறார். இந்த சமயம்ங்கிறது மூன்றாவது பாவத்திற்கு உடையவர் அந்த குரு பகவான். அவர் ஒன்பதாம் பாவத்தில் வகரம் அடைகிறதுனால சகோதர சகோதரிகளுக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் களையப்படும், நல்ல வளர்ச்சிகளை அவர் வழங்குவார். அப்புறம் சனி பகவானும் உங்களுக்கு வக்கரம் அடைகிறாருங்க. ஜூலை ரெண்டு ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நவம்பர் பதினெட்டு ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. இந்த சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவத்திற்கு உடையவர் ஐந்தாம் பாவத்திலே செல்வதனாலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது குழந்தை ஏற்கனவே இருக்குங்க, குழந்தைகள் நல்லா வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை நல்ல வளர்ச்சி அடைவார்கள் துளாராசிக்காரங்களுக்கு. அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சி நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாக இருக்கிறது. மேலும் இந்த வருடத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் செய்யணும். அது என்ன அப்படின்னா, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் நல்ல பசு நெய்யினாலே அவருக்கு தீபம் ஏற்றி, இரண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன்கள் பெறுவீர்கள். சிவாய நமஹ.